சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி கைகாட்டி வெள்ளார் வசந்தம் நகரில் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக நிறைவு விழா ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு நடைபெற உள்ளதால் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் ஊர் பொதுமக்களும் பக்த கோடிகளும் கலந்து கொண்டு ஆனந்த வாழ்வுதனை பெற அன்போடு அழைக்கிறோம். நிகழ்ச்சி நிரல் ஆவணி மாதம் முப்பதாம் நாள் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நமது வசந்தம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு வசந்த விநாயகர் ஆலயத்திலிருந்து மங்கள இசையுடன் பால்குடம் தீர்த்தக்குடம் அழைத்து வருதல். அதைத் தொடர்ந்து பாலாபிஷேகம், தீர்த்தக்குட அபிஷேகம் மற்றும் மகா அபிஷேகம், சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெற்று பிரசாதம் வழங்கப்படும். மாலை ஐந்து மணிக்கு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளை சார்பாக மேச்சேரி சுற்றியுள்ள அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் சிறந்த மதிப்பெண்களை பெற்ற மாணவர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களை கௌரவப்படுத்தி பரிசுகள் வழங்கப்படும். மாலை ஆறு மணிக்கு மதுரை ருத்ரா நாட்டிய கலைக்கூடம் தாரமங்கலம் நடன ஆசிரியர் குரு வி ஏ காஞ்சனாதேவி அவர்கள் வழங்கும் பள்ளி குழந்தைகள் பங்கு பெறும் பரதநாட்டிய நிகழ்ச்சி. ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயருக்கு நவரத்தின கற்கள் சிறப்பு அலங்காரம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை, கலசஸ்தாபனம், நூற்றி எட்டு சங்கு பூஜை மற்றும் ஆஞ்சநேயர் உற்சவர் சிறப்பு அபிஷேகம், நூற்றி எட்டு சங்காபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெறும். திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை சிறப்பு அன்னதானம் நடைபெறும். அனைத்து பக்த கோடிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அருள் பெறுமாறு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வசந்தம் நகர் சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.